ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
பாம்பன் சுவாமிகள் அருளிய Pagai Kadithal. Pagai Kadithal என்று சொன்னால் இந்த உலகத்திலே பலவிதமான கவலைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் நாம் அனுபவித்து வருகிறோம். இந்த இதெல்லாம் பகைகள். காம, குரோத, லோப, மோக, மத மாச்சரியங்கள் கூட நம்முள் தோன்றுகின்ற பகைகள். பாம்பன் சுவாமிகள் எதை கடிய வேண்டும், எதை நீக்க வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் வேண்டுகிறார் என்பதை விளக்குவதே Pagai Kadithal. ஆனால் இந்த பகை கடிதலே பகை என்ற வார்த்தையே உபயோகப்படுத்தி இருக்க மாட்டார். ஆனால் முருகப்பெருமானை என் முன்னால் வரவழைத்து காட்டு, வரவழைப்பாய் என்று மயிலிடம் வேண்டுகோள் விடுக்கும் வண்ணம் பத்து பாடல்களை பாம்பன் சுவாமிகள் நமக்கு அருளியுள்ளார். அதில் ஒவ்வொன்றாக இப்பொழுது பார்ப்போம். திருவளர் சுடர் உருவே, சிவைக்கரம் அமர் உருவே, அருமறை புகழ் உருவே, அறவர்கள் தொழும் உருவே, இருள் தபம் ஒளி உருவே, என நினை எனதெதிரே குறுகு கண் முதன்மையிலே கொணர்தி உன் இறைவனையே. திருவளர் சுடர் உருவே. திரு என்று சொன்னால் ஞானம், செல்வம், அப்படி பலவிதமான பொருள் உண்டு. அவையெல்லாம் வளர்கின்ற உரு. அதே நேரத்தில் அது சுடர்கின்றது. அது எங்கே இருக்கிறது என்று சொன்னால் சிவை கரம். சிவை என்று சொன்னால் சிவனுடைய துணைவி சிவை பார்வதி தேவியுடைய கரத்திலே முருகப்பெருமான் திகழ்கின்றான் என்ற பொருளிலே சிவை கரம் அமர் உருவே, அருமறை புகழ் உருவே, அரிய வேதங்கள் புகழக்கூடிய உரு. அதே நேரத்திலே அறவர்கள் தொழும் உருவே, தர்மசீலர்கள் தொழுகின்ற உருவாக முருகப்பெருமான் இருக்கிறான். இருள் தபும் ஒளி உருவே, இருளை நீக்குகின்ற ஒளியாக முருகப்பெருமான் விளங்குகின்றான் என்று நினைக்கின்ற எனது எதிரே குறுகு கண் முதன்மையிலே. குறுகு என்று சொன்னால் இந்த இடத்திலே பறவை என்று அர்த்தம். பறவைகளிடத்திலே, பறவைகள் என்ற ஒரு கூட்டத்திலே முதன்மையாக திகழ்வது மயில். அதனால தான் குறுகு கண் முதன் மயிலே. என் முன்பு உனது தலைவன் இறைவன் முருகனை கொண்டு வருவாயாக. திருவளர் சுடர் உருவே, சிவைக்கரம் அமர் உருவே, அருமறை புகழ் உருவே, அறவர்கள் தொழும் உருவே, இருள் தபு ஒளி உருவே, என நினை எனது எதிரே குறுகு கண் முதன்மையிலே கொணர்தி உன் இறைவனையே.